சீனாவின் எதிரி நாட்டுடன் இந்தியா செமிகண்டக்டர் தொழில்நுட்ப ஒப்பந்தம். பதிலுக்கு இந்தியா கனிம வளங்களை வழங்குகிறது. ஆசியாவில் எதிரி நாடுகளுக்கு இந்தியா சவால். இந்தியாவுக்கு ரஷ்யா கொடுக்கும் புதிய பரிசு என இந்த வீடியோவில் பார்க்கலாம். சீனா தன்னிடம் மட்டுமே அரிய கனிமங்கள் இருக்கின்றன என்று அமெரிக்கா உள்பட உலக நாடுகளை மிரட்டி வந்தது. திடீரென உரங்கள் மற்றும் கனிம வளங்கள் ஏற்றுமதியை நிறுத்தியது. இதனால் இந்தியா உள்பட பல நாடுகள் பாதிக்கப்பட்டன. அமெரிக்கா சீனாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. பின்னர் அமெரிக்காவுக்கு சீனா ஏற்றுமதி செய்தது. ஆனால் போதிய அளவில் இல்லை. தற்போது இந்தியாவுக்கும் உரங்கள் மற்றும் கனிம வளங்களை சீனா ஏற்றுமதி செய்கிறது. ஆனாலும் இந்தியா எப்போதும் சீனாவை நம்புவதற்கு தயாராக இல்லை. அதன் வெளிப்பாடுதான் புதிய ஒப்பந்தம் நோக்கி இந்தியா சென்று கொண்டிருக்கிறது. மின்சார வாகனங்கள், காற்றாலை இயந்திரங்கள், ஸ்மார்ட் போன்கள், விமானங்கள், விண்கலம் மற்றும் பாதுகாப்புத்துறை உட்பட பிற சாதனங்களில் காந்தங்கள் அத்தியாவசிய கூறாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த காந்த ஏற்றுமதியை அமெரிக்காவுக்கு சீனா குறைத்து கொண்டுள்ளது. சீனாவின் மீது கடுமையான வரிகளை விதித்த பின்னர் சீனா இந்த நடவடிக்கையை மேற்கொண்டது. ஆகஸ்ட் மாதத்தில் பெய்ஜிங்கின் கடினமான கட்டுப்பாடுகளால் அமெரிக்காவின் ஆயுத விநியோகம் எழுபத்தி ஐந்து சதவீதம் பாதிக்கக்கூடும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்கா மட்டும் இல்லை, இந்த ஆண்டு தொடக்கத்தில் சீனா காந்த ஏற்றுமதியை தடை செய்து உலக நாடுகளை அசைத்து பார்த்தது. காந்த உற்பத்தி சந்தையில் சீனா உலக சந்தையில் ஏகபோக உரிமையை கொண்டுள்ளது. சீனா உலகிலேயே அதிக கனிம இருப்புகளை கொண்டுள்ளது. இந்தியா உலகில் மூன்றாவது பெரிய காந்த இருப்பை கொண்டுள்ளது. ஆனால் அதிலிருந்து நிரந்தர காந்தங்களை பிரிக்கும் தொழில்நுட்பம் இந்தியாவிடம் இல்லை. அமெரிக்கா மற்றும் பிற வளர்ந்த நாடுகளும் இப்போது அதில் கவனம் செலுத்தி வருகின்றன. இந்த சூழ்நிலையில் சீனாவின் மிகப்பெரிய எதிரியான தைவான் இந்தியாவுக்கு உதவ முன்வந்துள்ளது. தங்கத்தைப் போலவே இந்தியாவும் அரிய மண் தாதுக்கள் மற்றும் முக்கியமான தாதுக்களை அதிக அளவில் சேமித்து வைக்க தயாராகி வருகிறது. இராணுவ ஆயுதங்கள் தயாரிக்க இந்த காந்த கனிமங்கள் மிகவும் முக்கியம். இந்தியா தற்போது தற்சார்பு அடிப்படையில் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் உள்நாட்டிலேயே ஆயுதங்களை தயாரித்து வருகிறது. ஆயுதங்கள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் தயாரிக்க காந்தம் தேவை. இது மட்டுமின்றி பதப்படுத்தப்பட்ட அரிய மண் தாதுக்கள் தேவை. இதற்கு சீனா கட்டுப்பாடுகளை விதித்தது. இந்த நிலையில் தைவான் இந்தியாவுக்கு கை கொடுக்க முன்வந்துள்ளது. இனி சீனா தனிப்பட்ட ஏகபோக உரிமையை இழக்கும். இந்த விஷயத்தில் இந்தியாவுக்கு உதவ தைவான் ஒரு திட்டத்தை முன்வைத்துள்ளது. சீனாவுக்கு எதிரி நாடான தைவான் இந்தியாவுடன் வர்த்தகத்தில் நெருங்கி வந்துள்ளது. அதாவது இந்தியாவிலிருந்து அரிய மண் தாதுக்களை எடுத்துக்கொண்டு அதற்கு ஈடாக செமிகண்டக்டர் தொழில்நுட்பம் மற்றும் முதலீட்டை வழங்க தைவான் விருப்பம் தெரிவித்துள்ளது. இன்றைய காலகட்டத்தில் கிட்டத்தட்ட அனைத்து அதிநவீன மின்னணு பொருட்களுக்கும் செமிகண்டக்டர் எனப்படும் குறை கடத்திகள் அவசியம். கணினிகள், ஸ்மார்ட் போன்கள், எல்இடி விளக்குகள், சோலார் பேனல்கள், மின்சார கார்கள் முதல் உள்நாட்டு மின்னணு பொருட்கள், பாதுகாப்பு உற்பத்தி தளவாடங்கள் என்று குறைக்கடத்திகள் இல்லாமல் சாதிக்க முடியாது. புதுடெல்லியில் தைவான் எக்ஸ்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடந்தது. அப்போது இந்தியாவுடன் வர்த்தக கூட்டு ஏற்படுத்த தைவான் தயாராக இருப்பதாக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருந்தார். இந்தியாவில் ஆறு புள்ளி ஒன்பது மில்லியன் மெட்ரிக் டன் அரிய காந்த மண் இருப்புகள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது உலகின் மூன்றாவது பெரிய இருப்பாகும். முதல் இரண்டு இடங்களை சீனா மற்றும் பிரேசில் பெறுகின்றன. குறிப்பிடத்தக்க இருப்புகளை கொண்ட பிற நாடுகளில் ஆஸ்திரேலியா, ரஷ்யா, வியட்நாம், அமெரிக்கா மற்றும் கிரீன்லாந்து ஆகியவை அடங்கும். இந்த வளம் இருந்த போதிலும் கனிமங்களை காந்தங்களாக பதப்படுத்தும் பெரிய அளவிலான தொழில்நுட்பத்தை இந்தியா இதுவரை உருவாக்கவில்லை. இதனால் விநியோகம் பாதிக்கப்படுகிறது. தைவானின் சலுகை கனிமங்களுக்கு அப்பாற்பட்டது. முன்னணி தைவான் குறைக்கடத்தி நிறுவனங்கள் இந்தியாவில் நேரடியாக முதலீடு செய்ய தயாராகி வருகின்றன. தைவானின் பவர் சிப் குறைக்கடத்தி உற்பத்தி நிறுவனம் அடுத்த ஆண்டு முதல் இந்தியாவில் பெரிய அளவிலான சிப் உற்பத்தியை தொடங்க டாடா குழுமத்துடன் ஏற்கனவே ஒப்பந்தம் செய்துள்ளது. தற்போது உலகளாவிய குறைக்கடத்தி உற்பத்தியில் தைவான் அறுபது சதவீதத்தை கொண்டுள்ளது. ஆனால் அமெரிக்காவுடனான வர்த்தக பதற்றங்கள் மற்றும் உள்நாட்டில் பாதுகாப்பு அபாயங்கள் தைவான் நிறுவனங்களை வெளிநாடுகளில் நிலையான கூட்டாளிகளை தேட வைத்துள்ளது. இந்த நிலையில்தான் இந்தியாவை சரியான கூட்டாளியாக தைவான் தேர்வு செய்துள்ளது. இதற்கு காரணங்கள் திறமையான ஊழியர்கள் மற்றும் அதிக தேவை இரண்டும் தான். இந்த வர்த்தக கூட்டு புவிசார் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்தியாவுக்கும் தைவானுக்கும் இடையிலான நெருக்கமான ஒத்துழைப்பு தெற்காசியாவில் அவசியம். இந்தியாவுக்கு குறைக்கடத்தி தொழில்நுட்பம் மற்றும் ஆயுதங்கள் தயாரிக்க காந்த கனிமங்கள் தேவை. இதுவரை சீனாதான் கோலோச்சி வந்தது. இனி சீனாவை இதுபோன்ற கனிமங்களுக்கு இந்தியா எதிர்பார்க்க வேண்டியது இல்லை. விரைவில் இதற்கான ஒப்பந்தம் தைவான் இந்தியா இடையே ஏற்பட உள்ளது. இந்த வர்த்தக ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் தீர்ப்புமுனையாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த வீடியோவில் மற்றொரு செய்தியாக இந்தியாவில் S U fifty seven போர் விமானங்களை தயாரிக்க ரஷ்யா முன்வந்துள்ளது. அந்த செய்தியையும் பார்க்கலாம். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே சமீப காலங்களில் வலுவான உறவு ஏற்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு ஒன்று என்றால் சோவியத் யூனியன் காலத்தில் இருந்தே மாஸ்கோ தான் உதவிக்கு வருகிறது. அந்த வகையில் வான் பாதுகாப்பு அமைப்பான எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இந்தியாவுக்கு ரஷ்யா வழங்கியிருந்தது. சுதர்சன சக்கரா என்று அழைக்கப்படும் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தான் பாகிஸ்தானை மிரட்டியது. தற்போது ரஷ்யாவின் S U fifty seven ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை இந்தியா வாங்குகிறது. வாங்குவது மட்டுமில்லை, இந்தியாவுக்கான தொழில்நுட்ப ரகசியத்தையும் ரஷ்யா இந்தியாவுக்கு வழங்குகிறது. S U fifty seven இந்தியாவில் தயாரிக்க ரஷ்யா முன்வந்துள்ளது. இது இந்தியாவின் மேக் இன் India முன்முயற்சிக்கும் விமானப்படையின் தற்போதைய நவீனமயமாக்கலுக்கும் வலு சேர்க்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் India கூடுதலாக எஸ் ஃபோர் ஹண்ட்ரட், அதாவது தரையிலிருந்து வான் நோக்கி ஏவப்படும் ஏவுகணை அமைப்புகளை பெறும் என்று மாஸ்கோ உறுதிப்படுத்தியுள்ளது. ஐந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணைகளை வாங்குவதற்காக இந்தியா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஐந்து புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இருப்பினும் ரஷ்யாவின் உள் தேவைகள் மற்றும் உக்ரைனுக்கு எதிரான போர் காரணமாக விநியோகத்தில் தாமதம் ஏற்பட்டது. மூன்று ஏவுகணைகள் ஏற்கனவே இந்தியாவுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இன்னும் இரண்டு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் அமைப்புகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வழங்க மாஸ்கோ திட்டமிட்டுள்ளது. இந்த வகை எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்புகள் நானூறு கிலோமீட்டர் வரை இலக்கு வரம்பை கொண்டுள்ளன. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மற்றும் S U fifty seven உற்பத்திக்கான வாய்ப்புகள் இந்தியாவின் இராணுவ திறன்களை உலகளவில் மேம்படுத்துகிறது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இந்திய விமானப்படைக்கு ஒரு கேம் சேஞ்சராக இருந்து வருகிறது. பாகிஸ்தான் மற்றும் சீனாவிலிருந்து வரும் பிராந்திய பாதுகாப்பு சவால்களுக்கு இந்தியா சிறப்பாக தயாராகி வருவதை இந்த செயல்பாடுகள் காட்டுகின்றன. மொத்த ஆயுத இறக்குமதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை ரஷ்யாவிடமிருந்து இந்தியா முப்பத்தாறு சதவீதம் ஆயுதங்களை வாங்கியுள்ளது. டி நைன்டி டாங்கிகள், பிரம்மோஸ் ஏவுகணை, M K I four, S U thirty என்று வாங்கியுள்ளது இந்தியா. இதுதான் இன்றும் இந்தியாவுக்கு வலு சேர்த்து வருகின்றன. இந்தியா தற்போது சுயசார்பு அடைந்து வருவதுதான் அமெரிக்காவின் கண்களை உறுத்தி வருகிறது. அவர்களது உற்பத்திக்கு சந்தையில்லாமல் போகிறது என்ற கடுப்புதான் காரணம். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.